Tirumala திருப்பதியில் வயதானவர் தரிசனத்துக்கான வரிசையில் கூட்டத்துடன் கூட்டமாக பெருமாளின் அழைப்புக்காக ஏங்கி வாய் கோவிந்தா கோவிந்தா என்று ஸ்மரிக்க நானும் என் கணவரும் அமர்ந்திருக்கிறோம். எங்களுக்கென ஒதுக்கப்பட்ட நேரத்துக்கு இன்னும் 25 நிமிடங்களுக்கு மேல் காத்திருக்கணும். கண்கள் அலைபாய்ந்தது. எனது பக்கத்தில் 80 வயதுக்கு மேற்பட்ட ஒரு வயதானவர் அமர்ந்திருந்தார். அவருக்கு சிஸ்ரூசை செய்தபடி இருந்த ஒரு பெண் வாலண்டியர் என்னை மிகவும் கவர்ந்தார். மிக அன்பானவராக தெரிந்தார். அவரிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தேன். ஏம்மா, இவர் உன் அப்பாவா? அப்பா மாதிரி தான், ஆனால் அப்பா இல்லை. நான் புரியாமல் இழிப்பதை பார்த்த அந்த பெண் புன்முறுவலுடன், நான் இங்க கோவிலுக்கு வாலண்டியரா வந்திருக்கிறவ, இந்த பெரியவர் யாருன்னே தெரியாது. இவருடைய மகனும் மருமகளும் என்னிடம் இந்த தரிசனத்துக்கு அவர்கள் அனுமதி இல்லாததால் இவரை பார்த்து கொள்ளும் பொறுப்பை எனக்கு கொடுத்திருக்கிறாங்க. இவர் தரிசனம் முடியும் வரை உடனிருந்து அவர் தேவைகளை கவனித்து கடைசியில் வெளியில் காத்திருக்கும் இவர் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. அதனால் தான் பால், உணவு முதலில் வாங்கி வந்து கொடுத்தேன். வாஷ்ரூம் போக வேண்டுமானால் அழைத்து செல்ல வேண்டும். பகவானை சேவிக்க வந்த இந்த பெரியவருக்கு சேவை செய்வது அந்த பகவானுக்கே சேவை செய்வதற்கு சமம். இதற்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்றாள். அவளது பதிலால் அசந்து போன நான், பெற்ற குழந்தைகளை வயதானவர்களை அலட்சியம் செய்யும் இந்த காலத்தில் உன் உயர்ந்த பண்பு மெய்சிலிர்க்க வைக்கிறது. உனக்கு விருப்பம் இருந்தால் உன்னை பற்றி சொல்லேன் என்றாள். நான் ஒரு சாதாரண பெண், பெயர் சாரதா. கடவுள் பக்தியோ பெரியவரிடம் அன்பு மரியாதை எதுவும் இல்லாதிருந்தவள். ஒரு பேங்கில் அட்டண்டர் வேலை எனக்கு. என் கணவர் கார்பெண்டர். 10 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்து ஒரு பிள்ளை பிறந்தான். கர்ப்பப்பை கோளாறு காரணமாக அதை பிரசவத்தின் போது எடுத்து விட்டார்கள். ஒரே பையனாதலால் பையனை கண்ணுக்கு கண்ணாக வளர்த்தோம். ஆனால் விதி, 3ஆம் வகுப்பு படிக்கும்போது பள்ளியில் விளையாட்டு நேரத்தில் கீழே விழுந்து தலையில் அடிபட்டு கோமாவுக்கு போய்விட்டான். எனக்கு உலகமே இருண்டு விட்டது. எங்கள் நிலைமைக்கு மீறி செலவு செய்தோம், பலனில்லை. டாக்டர்கள் இனிமேல் கடவுள்தான் உங்கள் குழந்தையை காப்பாற்றணும் என்று கையை விரித்து விட்டார்கள். கடவுள் என்ன செய்ய முடியும்? நம் அறிவு, உழைப்பு, அதிர்ஷ்டம் இவைகளே நம்மளை வாழ வைக்கும் என்னும் கொள்கையுடைய நான் அதை கேட்டு நிலை குலைந்தேன். கல்லுசாமியால என்ன செய்ய முடியும் திமிரோட நம்பாத பகவானை எப்படி வேண்டுவது என்ற முறை கூட தெரியாதவள். எங்கள் பேங்கில் மங்களா என்ற ஒரு கிளார்க் இருக்கிறார். எனக்கு தோழி, என்னை பற்றி நன்கு அறிந்தவள். அடிக்கடி என்னிடம், நீ விரும்பாவிட்டாலும் கடவுள் விருப்பப்பட்டால் தன்னிடம் உன்னை எப்படியாவது இழுத்து கொள்வார், கடவுளை இழிவாக பேசாதே என்று அறிவுரை கூறுவாள். அவள் சொல்லும் போது அலட்சியமாக சிரித்தபடி அவள் பேச்சை கண்டுக்கவே மாட்டேன். 5-6 மாதமாக பணத்தாலும் சரீரத்தாலும் மனதாலும் நான் படும் கஷ்டத்தை பார்த்த அவள் எனக்கு ஒரு யோசனை சொன்னாள். அதை கேட்ட நான் ஆத்திரத்துடன், என்னை பற்றி நன்கு தெரிந்தும் எப்படி எனக்கு இதை சொல்கிறாய் என்று சத்தம் போட்டேன். அவள் சொன்னதை கேட்க மனசு ஒப்பவில்லை, நம்பிக்கையும் இல்லை. ஆனால் அவள் கொடுத்த போதனையோ இல்லை என் மனதின் எங்கோ ஒரு மூலையில் இருந்த இவ சொல்றதை கேட்டுதான் பார்ப்போமே என்ற எண்ணமோ தெரியல. கடைசி அவ சொன்னதுக்கு சம்மதித்தேன். ஆனா மாமி, அந்த யோசனை என் வாழ்க்கையை, என் கணத்தை அப்படியே புரட்டி போட்டுடுத்து. பக்கத்தில் இருந்த தாத்தா சிறுநீர் கழிக்க விரும்பியதால் அவள் அவரை அழைத்து போனாள். அப்படி என்ன விஷயமாக இருக்கும் என்று நான் யோசிக்க ஆரம்பித்தேன். பெரியவரை திரும்ப அழைத்து வந்து இருக்கையில் அமரச் செய்து அவரிடம் இருந்த தண்ணீர் பாட்டிலை திறந்து அவரை தண்ணீர் குடிக்க செய்த பின், அப்பா, பால் சாப்பாடு ஏதாவது கொண்டு வரட்டுமா என்று வினவினாள்.
திருமலையில் யாரும் பசித்திருக்க கூடாது என்பது அந்த கடவுளின் விருப்பம் என்பது போல நாள் முழுவதும் இலவச சாப்பாடு, நீர், பால் முதலியவை கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த பெரியவர் தமாசாக, போது மகளே, இப்படி சாப்பிட்ட வண்ணம் இருந்தால் பகவான் சன்னதிக்கு பதில் இந்த வாஷ்ரூம் கதவை தட்டும்படி ஆகிவிடும். நீ என்னால் தடைப்பட்ட உன் கதையை தொடரலாம், எனக்கும் கேட்க மிக ஆவலாக இருக்கு என்றார். சிரித்தபடி அந்த பெண் எங்களை பார்த்து தொடர்கிறாள். மங்களா என்னை பார்த்து சொன்னது இதுதான். நீ ஒரு முறை திருமலையில் சேவை செய்ய வாலண்டியராக என்னுடன் வா, ஒரு வாரம் அங்கே இருக்கலாம். உன் கோரிக்கையை பகவான் காதில் போடு, இரவு பகல் கதறு, பிறகு நடப்பதை பார். அதை கேட்டு எனக்கு சிரிப்பு தான் வந்தது. கோமாவில் இருக்கும் குழந்தையை அம்போன்னு விட்டுட்டு திருமலைக்கு போய் தங்கணுமா, அதுவும் ஒரு வாரம். உடனே என் பிள்ளை எழுந்து ஓடுவானா? நம்புற விஷயமா? அதுவும் கூட்டத்தை கட்டுப்படுத்தி ஜருகண்டி ஜருகண்டின்னு சொன்னபடி நிற்கணும். இது பேர் சேவை. இதெல்லாம் நம்மால் ஆகாது என்று என் மனதில் தோன்றியதை அப்படியே மங்களாவிடம் சொன்னேன். அதற்கு அவள், நீ நினைப்பது தவறு. கூட்டத்தை கட்டுப்படுத்துவது மட்டுமல்ல, உணவகத்தில் சாப்பாடு பரிமாறலாம், இயலாதவருக்கு தரிசனம் செய்து வைக்கலாம், எவ்வளோ விதத்தில் தரிசனத்துக்கு வந்தவர்களுக்கு உதவலாம். எனது அடியாருக்கு அடியவரின் அடியாருக்கு நான் அடிமை என்று பகவான் சொல்லுவார். அதாவது தன்னை துதிக்கும் பக்தர்களை வணங்கும் பக்தர்களுக்கு கடவுள் அடிமை போல் கேட்டதை செய்வார் என்று பொருள். நீ அங்கு வரும் தொண்டர்களுக்கு உதவியாய் இருந்தால் உன் கோரிக்கையை கடவுள் கண்டிப்பாக நிறைவேற்றுவார், யோசித்து சொல் என்றாள். நான் இரவு பூரா யோசித்தேன். கணவரிடம் இதை பற்றி பேசினேன். நான் கோவிலுக்கு போகலாமா என்று யோசித்ததே அவருக்கு பேரானந்தம். கவலைப்படாதே, ஒரு வாரம் தானே, நான் வேலைக்கு போகாமல் குழந்தையை பார்த்துக்கிறேன், ஊர்லேருந்து அம்மாவை வரவழைக்கிறேன், நாம் கடைசியாக இதையும் செஞ்சு பார்த்துடுவோம், நீ உன் பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு உற்சாகப்படுத்தினார். மறுநாள் மங்களாவிடம் என் ஒப்புதலை சொன்னதும் அவள் ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தாள். மங்களா வசிக்கும் ஏரியாவில் உள்ள பிள்ளையார் கோவில் பூசாரி திருமலையில் சேவை செய்ய விரும்பும் வாலண்டியர்களுக்கு உதவும் ஒரு ஏஜென்ட். வருஷத்துக்கு ஒரு முறை 10 பேருக்கு வேண்டிய உதவிகள் செய்வார். படிவம் பூர்த்தி செய்து ஸ்லாட் கிடைக்கும் வரை காத்திருக்கணும். மாத கணக்காகும். ஏனென்றால் அங்கு வாலண்டியர் ஆவதற்கு அவ்வளோ டிமாண்ட். உலகெங்கும் இருப்போர் ஏங்கி தவம் இருப்பார்கள். மங்களா எனக்கும் இவளுக்கும் இன்னும் 3 பேங்க் சிநேகிதிக்கும் அப்ளை செய்து வைத்தாள். அவள் வருடம் தவறாமல் சேவைக்கு செல்வதால் எல்லாம் தெரிந்திருந்தது. அப்ளிகேஷன் அனுப்பி 5 மாதம் கழித்து எங்களுக்கு ஸ்லாட் கிடைத்தது. குழந்தை பிரிய மனமில்லாமல் கண்ணீருடன் கிளம்பினேன். நம்பிக்கையோடு போ என்று என் கணவர் ஊக்குவித்தார். உண்மையில் எனக்கு நம்பிக்கை இல்லை. எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற மனோபாவத்தில் இதையும் தான் செய்து பார்ப்போமே என்று தான் கிளம்பினேன். பெரிய கூட்டமாக கிளம்பி திருப்பதி வந்தடைந்தோம். ஏதோ இனம் புரியாத மாற்றம் மனதில். பிரம்மாண்ட ஏழுமலை என்னை கை நீட்டி அரவணைத்து வரவேற்பது போல் மனதில் ஒரு மின்னல். தலையை குலுக்கிக் கொண்டேன். மலை ஏறும்போது வீசிய தென்றல் தூசுகளை துரத்தும் காற்று போல் என் மனதின் கவலைகளை தூர தள்ளி கொண்டிருப்பதை அப்பட்டமாக உணர முடிந்தது. மெல்ல மெல்ல நான் யார் என்பதை மறந்து சூழ்நிலைக்கு அடிமையானேன். அதுதானே இந்த கடவுளின் தந்திரம். நீ எதற்கு வந்தாய், என்ன கேட்கணும் என்பதையெல்லாம் அடியோடு மறக்கடித்து விடுவாரே. அவர்கள் அளித்த தங்குமிடத்திற்கு சென்று குளித்து வாலண்டியருக்கான சீருடை அணிந்து மீட்டிங் ஹாலுக்கு சென்றோம். ஆதார் கார்டு மற்ற விவரங்கள் எல்லாம் செக் செய்த பின் எல்லோருக்கும் எந்தெந்த இடத்தில் என்ன வித வேலை என்று ஒதுக்கினார் அந்த சூப்பர்வைசர். மங்களாவுக்கு டைனிங் ஹால் வளாகத்திலும், எங்களுடன் வந்த இருவருக்கு லட்டு பிரசாதம் வழங்கும் இடத்திலும், இன்னொருத்திக்கு செருப்புகள் பராமரித்து டோக்கன் வழங்கும் இடத்திலும் வேலை ஒதுக்கப்பட்டது.
எனக்கு எங்கே என்கிறீர்களால் கேட்டால் மூர்ச்சையாகிவிடுவீர்கள். ஏன்னா எனக்கும் அப்போ அப்படித்தான் இருந்தது. சாரதா தொடர்கிறாள். ஏழுமலையை தூரத்திலிருந்து பார்த்தவுடன் மனதில் தோன்றிய வேண்டப்பட்டவா கிட்ட வந்துட்டோங்கிற உணர்வு, மலையேறும்போது அன்பு கரங்கள் ஆதரவாக தடவுவது போல் ஏற்பட்ட நிம்மதி, ஊர்தியிலிருந்து இறங்கி கீழே கால் வைத்ததும் ஏற்பட்ட இனம் புரியாத அதிர்வு எல்லாமே நான் இதுவரை அனுபவிக்காததாக இருந்தாலும் எங்கள் சூப்பர்வைசர் என்னை பார்த்து உனக்கான இடம் பகவான் சன்னதிமா. வழக்கமா அங்கு போலீஸ்காரர்கள் மட்டுமே அனுமதி, வாலண்டியர்ஸ் அதிகம் கிடையாது. ஆனால் கூட்டம் அதிகமாக இருப்பதாலும் வழக்கமாக வரும் பெண் போலீஸ் விடுமுறையில் இருப்பதாலும் உனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு என்றதும் கண்களில் இருந்து ஆறாக நீர் பெருகுவது எனக்கே வினோதமா இருந்தது. கடவுளே நம்பாத நான் எங்கிருந்தால் என்ன என்று இல்லாமல் ஏதோ கிடைத்திருக்கிற கிடைக்க பெற்றார் போல் ஏன் உணர்ச்சி வசப்பட வேண்டும்? என்னுள் என்ன நிகழ்கிறது? எனக்கு எதுவுமே புரியல. மங்களா என்னிடம் வந்து, இது அதோ அந்த கடவுள் செயல், பல வருடங்களாக வந்து கொண்டிருக்கும் எங்களுக்கெல்லாம் கிடைக்காத பேரருள் உனக்கு கிடைச்சிருக்கு. நீ டியூட்டியில் இருக்கும்போது நீ அவரை பார்த்துட்டே இருக்கியோ இல்லையோ, அவர் உன்னை தன் கண் பார்வையில் வைத்திருப்பார். என்ன மாதிரி பாக்கியம், வாழ்த்துக்கள் என்றாள். என்ன நடக்கிறது என்று புரியாமலே அவர்கள் பின் சென்றேன். வாழ்வில் முதன் முதலாக கோவில் வாசப்படியை மிதிக்கின்றேன். வழியெங்கும் கோட்டம், கோவிந்தா கோஷம். என் வாய் என்னை மீறி கோவிந்தா கோவிந்தா என்று அரட்டுகிறது. அனைத்தையும் கடந்து சன்னதிக்குள் நுழைந்தேன். எல்லா துன்பங்களையும் பின்னுக்கு தள்ளி என் முன் வந்துவிட்டாயா என்று கேட்பது போன்ற பிரம்மை. என்னை மறந்தேன், எதற்காக வந்தேன் என்பதையும் மறந்தேன். என் குடும்பம், கணவன், மகன், பந்தம், பாசம் அனைத்தையும் மறந்த பரவசம் என்னை ஆட்கொண்டது. சூப்பர்வைசரின் அழைப்பு என்னை இந்த உலகுக்கு கொண்டு வந்தது. செய்ய வேண்டிய வேலைகளை விலக்கிவிட்டு அவர் விலகிச் சென்றார். காணாது கண்ட சந்தோஷத்தில் வேலையை கவனித்தேன். மங்களா சொன்னது போல் கூட்ட வரிசையை ஒழுங்குபடுத்தல் மும்முரமாக இருந்ததால் பகவானை பார்க்க திரும்ப முடியலை. ஆனால் அவர் அருட்பார்வையை விட்டு நான் அகலவில்லை என்பதை என்னுள் பேரானந்தத்தை கொடுத்தது. 3 நாள் இதே அனுபவம். யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? ஆசை தீர அவர் அருளை அனுபவித்தேன். அவர் கருணை அத்துடன் நிற்கவில்லை. திடீரென எனக்கு 3 நாள் அலமேலு மங்காபுரத்தில் லட்டு பிரசாத கவுண்டரில் டியூட்டி. மகாலட்சுமி அருளும் உனக்கு இருக்கிறது என்று பகவான் உணர்த்துகிறாரோ? அங்கு தினமும் டியூட்டி முடிந்து ஆனந்தமாக மகாலட்சுமியை வணங்குவேன். சொல்ல தெரியாத அளவு ஆனந்தம், நிறைவு, திருப்தியுடன் எங்கள் பேட்ச் சிநேகிதருடன் ஊர் திரும்பினேன். நான் புறப்படும் போது என் கணவர் என் மொபைலை பிடுங்கி வைத்துக்கொண்டு, இது இருந்தால் உனக்கு வேலையே ஓடாது, குழந்தை பற்றியே கவலைப்பட்டு போன் செய்வாய், வேலையில் நாட்டம் போகாது, ஏதாவது ஒரு அவசரம்னா மங்களாவிடம் சொல்லு போதும் என்று கூறிவிட்டார். இப்போ வரும் விவரம் சொல்லலாம்னா அதான் நேரில் போறோமே, எல்லாம் விவரமா சொல்லிக்கலாம் என்று தோன்றி அந்த எண்ணத்தை கைவிட்டு பகவான் நினைப்பில் மூழ்கிவிட்டேன். மங்களாவுக்கு கோடான கோடி நன்றி சொல்லிவிட்டு வீட்டினுள் நுழைந்தேன். ஒரு வாரமாக என்னை விட்டு விலகியிருந்த அனைத்து ஆசாபாசங்களும் பச்சக்கென்று ஒட்டி கொண்டன. ஒரே ஓட்டமாக குழந்தையின் படுக்கைக்கு ஓடினேன். படுக்கை காலியாக இருந்தது. என் அடி வயிற்றிலிருந்து பேரலறல் கிளம்பியது. ஐயோ என் செல்வமே, உன்னை விட்டுட்டு போனதால் கோவத்தில் கடைசியா என்னை பார்க்க கூட பிடிக்காமல் போயிட்டியா என்ற என் அலறலை கேட்ட அம்மா வெளியே ஓடி வந்து ஏண்டி அலற, உன் புள்ள ஆஸ்பத்திரியில இருக்கிறான் என்றதும் வயிற்றில் நெருப்பை கட்டிட்டு ஓடினேன். ஆஹா, இது நிஜமா? கண்களை கசக்கி கொண்டேன். அதோ என் செல்ல மகன் படுக்கையில் அமர்ந்து ஏதோ பொம்மையுடன் விளையாடுறான். அவன் அப்பா அவனுக்கு இட்லி ஊட்டின்றிருக்கார். என் கண்ணை என்னால் நம்ப முடியவில்லை. ஓடிப்போய் கண்ணில் நீர் பெருக அணைத்து கொண்டேன். என் கணவரும் ஆனந்த கண்ணீருடன் எங்கள் இருவரையும் அணைத்து கொண்டார். நடந்தது இதுதான். நான் கிளம்பி 2 நாட்களில் என் பிள்ளை கை கால் விரல்களை அசைத்திருக்கிறான். என் கணவர் கவனிக்கல போல. 3ஆம் நாள் கண்விழிகள் உருண்டதை என் கணவர் குளிக்க போயிருந்ததால் குழந்தையுடன் இருந்த அம்மா பார்த்துட்டு அவரிடம் சொல்லியிருக்கிறார். ஆனால் என் கணவர் நம்பல. அன்று இரவு அவர் அயர்ந்து தூங்கும்போது அவன் அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இருக்கான். கனவுன்னு நினைச்சு கண்ணை திறந்தா அது நிஜம். மறுநாள் விடிந்ததும் ஆஸ்பத்திரியில் சேர்த்து சிகிச்சை நடக்கிறது. படிப்படியாக நார்மல் ஆகி கொண்டிருக்கிறான். இந்த விவரம் எல்லாம் மங்களாவுக்கு தெரியும். ஆனால் எனக்கு ஆனந்த அதிர்ச்சி கொடுக்கும் பொருட்டு மறைத்திருக்கிறாள். எல்லா விவரம் அறிந்து மகிழ்ச்சி பெருக்கெடுக்க குழந்தையுடன் கொஞ்சி நிமிர்ந்து பார்த்தால் படுக்கையின் தலைமாட்டில் திருப்பதி சுவாமி படமாக நின்று என்னை பார்த்து ஆசீர்வதிக்கிறார். அப்போதிருந்து நான் தவறாமல் வருடா வருடம் வாலண்டியராக இங்கு வந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் கிடைத்திற்குரிய பாக்கியமாக ஒரு சேவை, அதான் அனுபவம் கிடைக்கும். இதோ இப்ப பாருங்கள், சிறுவயதிலேயே அப்பாவை இழந்த நான் இந்த அப்பாவுக்கு சில நிமிடங்களாவது ஒத்தாசை செய்யும் அனுபவம் கிடைத்துள்ளது. எல்லாம் அவன் அருள். அவள் முடித்ததும் கோவிந்தா கோவிந்தா கோஷம். ஆம், நாங்கள் உள்ளே செல்லலாம் என்ற அறிவிப்புடன் மண்டப கேட் திறக்கப்பட்டது. பெரியவரையும் அவரை அணைத்தபடி நடக்கும் சாரதாவை முன்னே விட்டு நாங்கள் பின்னே சென்றோம். ஹே கோவிந்தா, ஒவ்வொருவர் வாழ்விலும் அவரவர் வாழ்வு இன்பமயமாக்க நீ எவ்வளவு அற்புதங்கள் நிகழ்த்துகிறாய். ஏழை, பணக்காரர், வேண்டியவர், வேண்டாதவர், உன்னை போற்றுவோர் தூற்றுவோர் என பாகுபாடின்றி அனைவரையும் உன் கருணை மழையால் குளிப்பாட்டுகிறாயா. நன்றி உணர்வோடு அனைவரும் தரிசிக்க வருவதால் தான் இவ்வளவு கூட்டமா? இங்குள்ள அத்தனை பேர் வாழ்விலும் என்னென்ன அற்புதங்கள் நிகழ்த்தினாயோ என் கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா என்றபடி வரிசையில் முன்னேறினேன். கோவிந்த நாமம் 7 மலையிலும் மோதி எதிரொலிக்கிறது. அனைவரையும் ஆசீர்வதித்தபடி நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் அந்த பேரருளாளன். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.